ஓம் சாய்ராம். ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம் ஒன்று. ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி. ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி காணுகாபுரத்தில் வசித்து வந்தபோது அந்த கிராமத்தின் புகழ் பல இடங்களிலும் பரவியிருந்தது. பலர் இவ்விடத்திற்கு வந்து குருவருள் பெற்றனர். குழந்தை வேண்டி வந்தவர்கள் பிறந்த குழந்தைக்கு குருவின் பெயரிலுள்ள சரஸ்வதியை தனது குழந்தையின் பெயரை ஒட்டி சூட்டி மகிழ்ந்தனர். ஸ்ரீ குருவிற்கு நாமதாரகன் என்ற சீடன் ஒருவன் இருந்தான். அவன் ஏழ்மையினால் பரிதாபமான நிலையில் இருந்தாலும் குருவின் நாமத்தை இடைவிடாது ஜபித்து வண்ணம் இருந்தான். பல்வேறு துன்பங்களுக்கிடையிலும் காணுகாபுரம் செல்ல வேண்டும் என்ற ஆவலால் தூய்மையான மனதுடனும் உயர்ந்த எண்ணங்களுடனும் மனதை குருவின் திருவடிகளில் நிறுத்தி தனது வேதனைகளை மறந்து காணுகாபுரம் நோக்கி தனது புனித பயணத்தினை தொடங்கினான். ஸ்ரீ குருவின் பெயர் தாங்கியிருக்கும் தனக்கு குருவின் திருவடி தரிசனம் கிடைக்காது போனால் தான் உயிர் வாழ்வதில் பயனேதும் இல்லை என கருதினான். பாரிச கல்லினால் தொடப்படும் இரும்பு பொன்னாக மாறுகிறது. எனக்கோ உன் நாமமே பாரிச கல்லாகும். அது என் மனதுக்குள் இருக்கின்றது. குருவே, சதாசிவனே, சகல ஜீவராசிகளிடத்தும் கருணை புரியும் நீ எனக்கு அருள் புரிய மாட்டாயா? கலியுகத்தில் மனிதர்களின் மேன்மைக்கான சாதனம் குரு நரசிம்ம சரஸ்வதியின் நாமமாகும். முக்குணங்களின் வடிவம் அன்பின் கடலுமான தாங்கள் மன அமைதி அற்ற எனக்கு நிம்மதி அருள வேண்டும். அனந்தா நரஹரியே, விரைந்து வாருங்கள். பெற்ற தாய் பிள்ளையை தள்ளுவதுண்டா? எம் குலதெய்வமே, ஏழ்மை என் வீட்டு வாயிலில் நிற்கின்றது. இதனால் துயருற்று என் ஆன்மா அலைக்கழிக்கப்படுகிறதே. பிறகு கருணை கடலென்ற பெயர் உனக்கு எவ்வாறு பொருந்தும்? நீரே எமக்கு மோட்ச சாதனம். நீரே மும்மூர்த்திகளின் திருவடிவம். நீரே உலகினை காப்பவர். நீரே தேவர்கள் உட்பட்ட எல்லோருக்கும் எல்லாமும் அளிப்பவர். இதனால் தாதாரன் என பெருமையுடன் அழைக்கப்படுபவர். இப்படி இருக்கையில் உம்மையன்றி வேறு யாரை நான் கேட்பது? வேதங்களால் பிரம்ம ஞானம் என போற்றப்படும் உம்மை பற்றி ஞானம் எனக்கு சிறிதும் இல்லை. ஆயின் சர்வ ஞானனான உமக்கு என் நிலை புரிந்திருக்க வேண்டுமே. சிறு குழந்தைக்கு தன் பெற்றோரை பற்றிய அறிவு இல்லை என்பதால் காக்காது கைவிடுவரோ? யாரும் ஏதும் கேட்காது நீராக தருவதில்லை என்பது உமது கொள்கையா? அசுரவேந்தன் பலி உமக்கு மூவுலகினையும் கொடுத்த போதும் அவனை ஏன் பாதாளத்தில் அழுத்தினீர்? விபீஷணனுக்கு பொன்னகரம் இலங்கையை கொடுத்தீரே, அதற்கு மாறாக அவன் உமக்கு என்ன கொடுத்தான்? பாலன் துருவனுக்கு நட்சத்திர பதம் கொடுத்ததற்கு அவன் பிரதியாக உமக்கு ஏதும் கொடுத்தானா? சத்திரியர்களை வேரோடு அழிக்க பரசுராமனாக வந்து பிராமணர்களுக்கு இவ்வுலகை கொடுத்தீரே, அவர்களும் உமக்கு திரும்ப ஏதும் தரவில்லையே. உலகேழையும் காக்கும் உமக்கு சிறு துரும்பான நான் என்ன கொடுக்க இயலும்? திருமகளே தங்களோடு இருக்கும்போது உமக்கு செல்வத்திற்கு ஏதும் குறையிருக்காதே. அப்படி இருந்தாலும் நான் ஏதெங்கிலும் கொடுத்தால்தான் என்னை நீர் காக்க முடியும் என்றால் தாதாரன் என்ற பெயர் தங்களுக்கு பொருந்தாதே.
ஒருவேளை எனக்குக் கொடுக்க உங்களிடம் ஏதும் இல்லை என்றால் நீர் உலகிற்கெல்லாம் இறைவன் என எப்படி ஏற்றுக் கொள்ள முடியும்? என் போன்ற எளியவர்கள் ஏதேனும் பிரதிபலனை எதிர்நோக்கி உதவி புரிவது இயல்பே. ஆயினும் உலகம் யாவினுக்கும் அள்ளி வழங்கும் வள்ளலான நீர் இவைகள் யாவற்றிற்கும் அப்பாற்பட்டு விளங்குவதுதானே முறை. எந்த பிரதிபலனை எதிர்பார்த்து மேகங்கள் பொழிந்து ஆறு குளங்களை நிரப்புகின்றன? அது இயற்கையான ஒரு செயலல்லவா? நீர் ஏதேனும் மாற்றினை என்னிடம் எதிர்பார்த்தால் உமது வல்லமை கேள்விக்குரியதாகி விடுமே. பின்பு எவ்வாறு காக்கும் கடவுளென உம்மைத் தொழுவது? உமக்கு எவ்விதம் தொண்டு புரிவதென நான் அறியவில்லை. தொழுவதற்குத் தேவையான மன அமைதியும் தெளிவும் எனக்கு இல்லை. எனக்கு தெரிந்ததெல்லாம் என் குடும்பம் தலைமுறைகளாக உமது பக்தர்களாக இருந்து வருகின்றனர் என்பதுதான். எந்தன் மூதாதையர் செய்த வழிபாடுகளும் தோத்திரங்களும் உமது மலரடிகளில் குவிந்து கிடக்கின்றன. பெற்றோர்கள் செய்யும் நன்மைகள் பிள்ளைகளை காக்கும் என்பது உலக வழக்கு. எனவே என்னை காப்பது உமது பொறுப்பாகும். எனது மூதாதையரின் வழிபாடு என்னும் செல்வம் உன்னிடத்தில் உள்ளதால் என்னை காப்பதன் வாயிலாக அந்த கடனில் இருந்து நீர் விடுபடலாம். அவ்வாறு இல்லையெனில் நான் கற்றறிந்தோரிடம் சென்று நீதி கேட்க வேண்டும். ஆயின் ஐயனே, எனக்கு அதில் சிறிதும் உடன்பாடில்லை. நான் உமது அடிமை. உமக்கு சமமானவர்களை நீர் சோதிக்கலாம். அரக்கர்களை தண்டிக்கலாம். பக்தனான பிரகலாதனைப் போன்றவர்களுக்கு உதவி புரியலாம். என் போன்ற அடிமையிடத்து நீர் கடுமை காட்டுவது முறையல்லவே. ஒரு சிறு குழந்தை அறியாமையால் தனது தாயை திட்டினாலும் அடித்தாலும் தாய் அதனை பொருட்படுத்துவதில்லை. அவள் குழந்தைக்கு புத்திமதி கூறுவாள். தாய் கோபம் கொண்டால் குழந்தை தந்தையிடம் அடைக்கலமாகும். தந்தை கோபம் கொண்டால் தாயிடம் அடைக்கலம் தேடும். ஆயின் எனக்கு தாயும் தந்தையும் நீரே ஆவீர். நீரே என்னிடம் கோபம் கொண்டால் நான் யாரிடம் செல்வேன்? நீர் தீன ரட்சகன் என போற்றப்படுகிறீர். எனவே உமது குழந்தையான என்னை இவ்வுலகத் துன்பங்களிலிருந்து காக்க வேண்டும். புராணங்கள் உம்மை அன்பின் திருவுரு என போற்றுகின்றன. பிறகு என் பிரார்த்தனைகள் ஏன் செவிடன் காதில் ஓதியது போலானது என எனக்கு புரியவில்லை. பெருமைக்குரியவரே, என் குறைகளை கேட்டால் கல்லும் கசிந்துருகுமே. உமது செவிகளில் மட்டும் ஏன் விழவில்லையோ அறியேன் என கங்காதர சரஸ்வதி குருவை நோக்கி நிந்தாஸ்துதி செய்து கொண்டிருந்த போது ஸ்ரீ குருவானவர் பாலூட்டும் நேரம் தனது கன்றை நோக்கி ஓடிவரும் பசு போன்று நாமதாரகனை அடைந்தார். அவரை கண்டதும் அவர் பாதங்களில் விழுந்து வணங்கி அவரது திருவடிகளில் படிந்திருக்கும் தூசுகளை தன் நீண்ட கேசத்தால் துடைத்து அவரது திருவுருவை தனது இதயத் தாமரையில் வைத்து ஷோடசோபசார பூஜை என்னும் பதினாறு வகை உபசாரங்களுடன் வழிபட்டான். ஸ்ரீ குருவின் திருவுருவை ஆன்மாவில் பதித்துக் கொண்ட நாமதாரகன் எல்லையற்ற மகிழ்வோடிருந்தான்.